ஏய், உங்கள் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கா? போன தடவை நம்ம ஊருக்கு வரும்போது நிறைய பேர் சிங்கிளாக வந்தாங்க. அப்புறமா ஊர்லேருந்து போகும்போது கம்மிட் ஆயிட்டாங்க. என்ன?
ஒன்றும் இல்லையே.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆள் தான் இல்லை, ரெண்டு மூணு பேர். என்ன மேடம், நான் சொல்கிறது உண்மை தானே? வச்சு செய்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. பண்ணுங்க பண்ணுங்க. மறுபடியும் திரும்பி ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா கமிட்டாக இருக்கவங்கெல்லாம் பிரியாமல் இருந்தால் ரைட்டு தான். அக்கா எங்கே கேளு, இன்னொன்று இருக்கு. சிங்கிளாக வந்தவங்கெல்லாம் கமிட் ஆனாங்களா? இப்போ ஊருக்கு வந்துட்டு டபுளாக இருக்கவங்களாம் ட்ரிபிள் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு.
அடிப்பாவி.
என்ன, எதுக்கு இந்த ஷாக்? எனக்கெல்லாம் ஷாக் இல்லைப்பா. ஊருக்கு வர முன்னாடியே கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சக்தி வாயிலேருந்து ஒன்றுமே வரலையே. செருப்பு பிஞ்சிரும்.
அப்போ அது நீ இல்லையா?
ஏன், நீ எதுவும் ரெடி பண்ணியிருக்கியா என்ன?
சிப்ப.
இல்லை, எனக்கு புரியல. அது எப்படி ஏன் மேல மட்டும் உனக்கு இவ்வளோ டவுட் வருது? கார்த்திக்
கார்த்திக்.
கார்த்திக் முடிவு பண்ணால் மட்டும் போதுமா? என்னை பற்றி தான் யோசிச்சு பார்த்தீங்களா? நான் என்ன அப்படியா? ஆமா.
ஆமா.
இது சக்தி, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கு எதுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்கிற? அவங்களாம் ஆமான்னாங்க, நீ சிரிச்சுட்டு ஆமான்ற, அப்படிதானே? அப்படிலாம் இல்லைடா. ஆமாம், யார் அது? ம், யாருக்கு கல்யாணம் ஆயிருக்கு? இதோ என் பக்கத்தில் இருக்காளே, அவளை தான் சொன்னேன். டபுளாக இருக்காங்க, இனிமேல் ட்ரிபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதை விட்டுட்டு என்ன? போங்க, நான் எல்லாருக்கும் மேலேயும் கோவமா இருக்கேன், யார்கிட்ட பேச மாட்டேன். சக்தி, அடி வாங்குவோம் சொல்லிட்டேன்.
ஏய் இரு இரு, எதுக்கு இவ்வளோ கோவம் உனக்கு?
அதானே, ஏதோ இல்லாத சொல்லிட்ட மாதிரி பண்ற. ஆமா, எப்போ குட் நியூஸ் சொல்வ?
எனக்கு தெரிஞ்சு இப்போலாம் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிதானே கண்மணி?
என்னடி சொல்றா?
அன்னைக்கு பயங்கரமாக வெக்கம்லாம் பட்ட. நீ போகிற ஸ்பீடை பார்த்துட்டு நானும் சக்தியும் கண்டிப்பாக ஒன் மந்த்லேயே குட் நியூஸ் சொல்வேன்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா சரி நீ ஏன் சொல்வேன்னு நாங்களும் அமைதியாயிட்டோம். இது என்ன கதை?
அது அது வந்து என்னடி இழுக்கிற? எங்க அண்ணா பட்னி போட்டியா?
ஆமாவா?
உண்மையாவா கண்மணி? ஆமாம், காலேஜ் முடிக்க வரலும் இதெல்லாம் நோன்னு சொல்லியாச்சு. அப்படியா? அதுக்கு ஜெய் ஓகே சொல்லிட்டாங்களா? ஆமாம். ஏன்?
ஜெய் ஓகே சொல்லனாலும் கண்மணி ஓகே சொல்ல வச்சிருவா. அப்படி தானே கண்மணி?
ஏய் சும்மா இரு. அப்படி நடி பண்ண?
வேற என்ன, நாலு கொடுத்துருப்பா. அப்படியா கண்மணி?
என்ன நொப்படியா கண்மணி கொடுத்துருப்பானா? நீ நினைக்கிற மணி அந்த கொடுத்துருப்பா இல்லை, அடி.
அடியா?
என்ன நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறியா?
ஏ சும்மா இருடி. ஏன் கண்மணி, நிஜமாலுமே நீ சொன்னது ஜெய் ஓகே சொல்லிட்டாங்களா?
ஆமாண்டி. ஏன் இவ்வளோ டவுட்டாக கேட்குற? ஏன் நீ எதுவும் எசக்க பசக்க மாட்டிக்கிட்டியா?
சக்தி கொன்னுடு உன்னை.
வருதில்ல கோவம் இப்படி தான் எனக்கும் இருந்திருக்கும். ச்சே, என்னதான் இருந்தாலும் பாவம் தெரியுமா ஜெயண்ணா. எது உங்கள் அண்ணன்கெல்லாம் பாவமா? நாங்கெல்லாம் தாண்டி பாவம். ஐயோ, என்ன எல்லாருக்கும் ஒரு என்ன பார்க்குறீங்க? ஓ, நீங்கள்லாம் ஒன்று, நான் மட்டும் தனியா? எனக்குன்னு மீனாட்சிக்கு ஹெல்ப்புக்கு இருந்தாங்க, இப்போ அவங்க கல்யாணம் ஆகி போயாச்சு. ஸோ நான் மட்டும்தான் எங்கள் அண்ணனுங்களுக்கா?
வாங்க மேடம். மேடம் நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்கள் அண்ணன்களுக்கு ஏந்துக்கிட்டலாம் என்கிட்ட வராதிங்க. அப்புறம் கொலை வரியில் இருக்கும். அப்புறம் மாட்டினது நீ தானே வச்சு செஞ்சிருவேன், பார்த்துக்கோ.
ஓ, அந்தளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? நீ என்னை வச்சு செஞ்சதுக்கப்புறமா உனக்கு என்ன ஆகும்னு தெரியும்ல?
ஐயோடா பயந்துட்டோமா. அதானே என்ன கொம்பா இருக்கு ம்
கயல் மேடம்? கொம்பு இல்லை தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்ததுலேருந்தே ரொம்ப நேரமாக ஏதோ யாருக்கோ பயந்து மறைஞ்சு மறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கு. இது என்ன கதை?
அது அது வந்து
என்னடி வாய் டைப் அடிக்குது? இரு இரு, அவளே சொல்லுவா.
ஆமாம், இப்போ எங்கே காணோம்?
உள்ளதான் இருக்காங்க, கூப்பிடவா?
ஏய் சும்மா இருடி.
ஆமாம், நானே கேட்கணும்னு நினச்சேன். ஏதோ நைட்டு அச்சுக்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னியா? என்னடி?
அது வந்து
நானும் வந்ததுலேருந்து இதை பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் டைமே கிடைக்கல. ஆனால் நீ பண்ணுறது ரொம்ப தப்பு கயல். நீ எதுக்கு அச்சுன்னு அவாய்ட் பண்ணுற? ஆமாம், நானும் தான் பார்த்தேன். நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து வந்தோடனே ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல, அப்போ மேடம் மட்டும் காணோம். என்னடி இதெல்லாம்? அச்சு கூட ஒன்று கேட்டாங்க எங்கே காணோமேன்னு.
இல்லை நான் அம்மா
என்ன அம்மா அச்சு கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை
அப்புறம் என்ன மண்ணாங்கட்டி அச்சு அவாய்ட் பண்ணுறடி?
அது வந்து
இங்கே பாரு, எல்லாரும் பொங்கலுக்கு ஜாமான் வாங்கணுன்ட்டு வெளில போயிருக்காங்க. இப்போ யாரும் வீட்டில் இல்லை. நீ போய் அச்சுக்கிட்ட பேசு போ. அதுக்கு அச்சு வீட்டில் இருக்கணுமே.
எது வீட்டில் இல்லையா? இவ்வளோ நேரம் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், ஒருத்தவங்க கூட வராமல் இருப்பாங்க. இல்லையே தெரிய வேணாம், யாருமே வீட்டில் இல்லைன்னு. அட ஆமாம் ஆமாம், எல்லாரும் எங்கே போனானுங்க? எங்கே போவாங்க? ஜிவி பிரபுவும் ஆன்ட்டியும் வந்துட்டாங்களாம், அதனால அங்கே எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஓ ஆமாம்ல,
அவங்களும் நம்ம கூடயே இருந்திருக்கலாம்.
ஏன் உன் மாமியார் உன் கூட இருக்கணுமா?
சக்தி
வெயிட் பண்ணுங்க மேடம், நாளைக்கு காலையில் வந்துடுவாங்க. நாங்களாம் பயந்துட்டுருக்கோம், பொங்கலா இல்லை தீபாவளியான்னு தெரில. ஆமாண்டி, எங்கள் வீட்டில் கூட அம்மா பேசிட்டு தான் இருந்தாங்க. எப்படி ஸ்மூத்தாக இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு போக போகிறோன்னு தெரில. எல்லாம் பார்த்துக்கலாம். ஆமாம், சந்தியா என்ன சொல்கிறா ஜீவி அண்ணா பற்றி? நான் அதிலலாம் அவகிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், எல்லாமே அவளோட முடிவு தான். ஏன்னா காயப்பட்டது அவ, அதில் நம்மளாம் பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. அவளாக மனசிறங்கி வந்து ஜீவி கூட போய் பேசணும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு நான் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது.
சக்தி நீ ஏன் அப்படிலாம் பேசுகிற? இல்லையே, யாரோ சொல்லி வச்சிருக்காங்க சக்தி கிட்ட. அதாவது சந்தியா விஷயத்துல நீ தலையிடாத, அவளே காம்ப்ரமைஸ் ஆயிக்குவா, உள்ள பூந்து ஆட்டையே கிடைக்காதுன்னு யாரோ சக்தி கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி தானே சக்தி? இல்லை சக்தி இப்பெல்லாம் பேச மாட்டாளே.
கரெக்டாக சொல்கிறா.
என்ன மேடம் மைண்ட் வயசா என்ன? சந்தியா கோவமா இருந்தாலும் இல்லையோ, ஜிவி மேலே நீ தான் அதிகமாக கோவமா இருந்த, இப்போ என்ன திடீர்னு கரிசனம்?
யாரோ சக்தியோட ஆள் மனசுக்குள்ளே பூந்து இதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் தப்பு, அவங்களே சரியாய்க்குவாங்கன்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அப்படி தானே சக்தி? என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டுறீங்களா? ஆமாம், கார்த்தி தான் சொன்னாங்க. அப்புறம் நானுமே நினச்சி பார்த்தேன். அப்புறமா ஜீவி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை தலையிட வேணாம், சந்தியாவே எடுக்கிற முடிவு தான் ஃபைனல்னு ஒதுங்கிட்டேன்.
ஓ, கார்த்திக் சொல்கிறதெல்லாம் கேட்குற அளவுக்கு ஆயிட்டீங்களா மேடம்?
அது அது வந்து சொல்கிற விஷயம் கரெக்டாக தான் கேட்டு தானே ஆகணும். அதான். ஓ, இப்படி கூட சமாளிக்கலாமா சக்தி? எனக்கும் கற்றுக்கூட. நீ தாண்டி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இன்னும் எப்போ கூட என்னால் நம்ப முடியல எப்படி ஜெய் ஒத்துக்கிட்டாங்கன்னு. அது எப்படி? நீ வேற சும்மா இருடி.
இல்லை, இந்த கேங்லேயே கார்த்திக்கும் ஜெயும் கொஞ்சம் சேட்டை பிடிச்சவங்க. அப்படி இருக்கும்போது அதை எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
அது அப்படி எப்படி தான். ஓ மேடம், வேற ஏதாவது கொடுத்து சமாளிச்சிட்டிங்களா? நீ வேற சும்மா இருடி. அதெல்லாம் இல்லை, நான் சொன்னால் கேட்பாங்க. முன்னாடி நாளும் தேவையில்லாத நிறைய பார்ப்பாங்க. அதான் அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் அதனால தானே பிரச்சனையாகி மேரேஜ் வரையும் போச்சு. அதனால் நான் சொன்னேன், புரிஞ்சுக்கிட்டாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என் பக்கத்தில் வர்றதே இல்லை. ஏன் ஒரு கிஸ் கூட இது வரையும் கொடுத்ததில்ல.
இது
ஹே மெண்டல், என்னடி சொல்கிற?
ஆமாண்டி, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு நான் ஸ்ட்ரிக்டாக சொன்னனால.
என்ன சொன்ன?
அதான் உங்களால தான் இவ்வளோ பிரச்சனையும் இப்போ திடீர்னு மேரேஜ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அதனாலன்னு.
ஓகே, அதெல்லாம் ஓகே தான். அது உன்னோட தனிப்பட்ட விருப்பம், அதில் யாரும் தலையிட முடியாது. இது கூட சரியாக இருக்கலாம், ஏன்னா படிச்சுட்டு இருக்கும் போதே. அதுக்காக என்னடி
கோவமா இருக்காங்களா என்ன? சாச்சா அப்பெல்லாம் இல்லடி, ரொமான்டிக்காலாம் பேசுவாங்க, பட் ஆனால் டச்லாம் பண்ண மாட்டாங்க. பரவாயில்லையே, இவ்வளோ குட் பை அஜய்.
சும்மா இரு சக்தி. கண்மணி,
ம்
நீயும்
போடி. அது எப்படி நானா? என்ன நானான்ற? அவங்க என்ன வேற யாரோவா?
நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாண்டி, ஆனால் அதுக்குன்னு ஒரு ஹக் கிஸ் கூட இல்லாமலா?
இல்லை, அது வந்து நாங்கள் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா? அது மட்டும்தான் வாழ்க்கையா? அது மட்டும்தான் ரொமான்ஸா? மற்றதெல்லாம் இல்லையா? இல்லை, நான் அன்னைக்கு சொன்னதை வச்சு அவங்களாவே என்னை விட்டு விலகி இருக்கணும்னு.
சந்தியா சொன்ன மாதிரி அடிச்சியா என்ன?
என்னடி அமைதியாக இருக்க? அடிச்சியா? அது
அடிப்பாவி. எனிவே உண்மையிலே ஜெய் ரொம்ப நல்லவங்கடி, மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது.
உன்னோட லைஃப் நீ தான் முடிவு பண்ணணும், நாங்களாம் அதை பற்றி எதுவும் பேசக்கூடாது. இருந்தாலும் இந்த அளவுக்கு தள்ளி வச்சிருக்க வேணாமேன்னு தோணுது. எப்பயும் லவ் பண்ணும்போது இருந்த மாதிரி அதையே இல்லாமல் எனக்கும் தோணிருக்கு. ஆனால் நம்ம அதுக்கு ஓகே சொன்னோன்னா அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்களோன்னு பயமாக இருக்குது.
லூஸு, அப்படி எடுத்திருந்தா எப்பயோ எடுத்திருப்பாங்க. நீ சொன்னன்றதுக்காக உன்னை டச்சே பண்ணுன்ற, அப்படி இருக்கும்போது எப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க?
நாங்கள் சும்மா விளையாட்டா ட்ரிபிள்ஸ் குட் நியூஸ் சொல்ல மாட்டேன் அப்படின்னு எல்லாருமே கிண்டலாக கேட்டோம். நீ எடுத்திருக்க முடிவுலாம் கரெக்டு தான். ஆனால் இப்படி டோட்டலாக அவாய்ட் பண்ண வேணாமே. இப்போ நான் என்ன பண்ணணும்? ம் இதுக்கு கையில் ஆன்சர் பண்ணுவான். ஏன் தெரியுமா? நேற்று நைட்லேருந்து சார்கிட்ட பேசவே இல்லையா. இப்போ மட்டும் பார்த்தோன்னு வச்சுக்கோ, ஓடி போய் ஹக் பண்ணி நம்மளாம் இருக்குன்னு கூட பார்க்க மாட்டான். நாளைக்கு என்ன பொங்கல்? இன்னைக்கே பொங்கல் சாப்பிட்ருவாங்க. கேளு. என்ன முறைக்கிறாளா? ம் ம்
ஹலோ மேடம், சக்தி மேடம்.
நான் தான்.
ஓ மூஞ்சி எப்படி எப்படி மேடம் குழு ஜலத்தில் படுத்துக்குவாங்களாம், அதுக்கு மெடிசன்லாம் கொடுப்பாங்களாம். வீட்டில் யார் இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க கூட தெரியாமல் ரெண்டு பேரும்.
இதே குளிர் ஜுரமா? அப்புறம் என்னாச்சு? ஏ இது எப்படி உனக்கு?
எனக்கு மட்டும் இல்லை நாயே, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஐயோ, எனக்கு எதுவும் தெரியாது. என்னாச்சு? ஜெயிக்க தெரிஞ்சா கூட என்கிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாது போல. என்னாச்சு கையல்? எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போல.
கல்யாணம் பண்ணி புருஷனை பொண்டாட்டி பெட்ரூமில் உட்காந்து லவ் பண்ணுங்கடினா பெட்ரூமில் உட்காந்து அடுத்தவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்களா? சும்மா இருடி. ஏய் கயல் சொல்லு, அப்புறம் என்னாச்சு?
ம் எல்லாரும் குளிர் சொன்னா என்ன பண்ணுவோம்? ஹாஸ்பிட்டல் தானே போவோம். ஆனால் மேடம்க்கு டாக்டரே வீட்டுக்கு வந்திருக்காங்க. அது உனக்கு தெரியுமா கண்மணி?
டாக்டரே வீட்டுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்களா?
பின்ன மேடம்க்கு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்ததுக்கப்புறமா தான் ஜுரமே குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட இங்கே கிளம்பி வந்திருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோ, மேடம் இந்நேரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருப்பாங்க.
அப்படியா அந்த டாக்டர்?
ம் வேறு யாரு, நம்ம கார்த்திக் சார் தான்.
எது கார்த்திகா? கார்த்திக் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க? அப்படி என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க ஜுரம் குறையிறதுக்கு?
நம்மளாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா காய்ச்சல் வருதுன்னு அம்மா சொல்லுவாங்க. ஆனால் மேடம்க்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கப்புறமா தான் காய்ச்சலே குறைஞ்சிருக்கு. அப்போனா பார்த்துக்கோ. ஏன்
ஐஸ்கிரீமா? அப்படி என்ன ஐஸ்கிரீம் டி? ம் ஜெய் கிட்ட கேள கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியுமா? ஏய் நீ நிஜமாவே ஜெய் லவ் பண்ணியா இல்லையாடி?
உண்மையிலே ஜெய் ரொம்ப பாவண்டி.
ஓ அந்த ஐஸ்கிரீமா? சீ நான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன்டி. ஆளை பாரு, போங்கடி. ஐயோடா ரொம்ப நல்லவன் நினப்பேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்டனால தானே கல்யாணம் வரையும் போச்சு. போடி, உன்னை அப்புறம் வந்து பார்க்குறேன். இது எப்படி உனக்கு தெரியும்?
அப்போ நியூஸ் இன்னும் உன் காதுக்கு வரலையா?
என்னடி சொல்கிற? கார்த்திக் ரூம் எல்லாத்தையும் சொல்லிட்டானா?
ம்
என்னன்னு சொல்லு கையில் பக்கு பக்குன்னுது.
சுஜி அக்கா சொன்ன மாதிரி பொங்கல் செலிப்ரேஷனில் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு போக போகிறோமா? இல்லை
என்னடி சொல்கிற?
உங்கள் மேட்ரு பெரிய பொண்ணாத்துக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னது?
ஆமாம், உன் மேட்ரு மட்டும் இல்லை, கண்மணி லவ் பண்ண செய்ய கல்யாணம் பண்ணா, நீ கார்த்திகை லவ் பண்ணுற, நான் அச்சு லவ் பண்ணுற வரையும் எல்லா விஷயமும் அத்தைக்கு தெரியும்.
எது அத்தைக்கு தெரியுமா?
நம்ம மேலாம் செம்ம கோவத்தில் இருக்காங்க. அதை விட கார்த்திக் அச்சு மேலாம் பயங்கர கோவத்தில் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நினச்சேன் அவங்ககிட்ட போய் பேசியிருப்பாங்கன்னு. ஆனால் என்னாச்சுன்னு தெரில.
ஐயோ நீ சொல்கிறத பார்த்தா போன குளிர் ஜுரம் மறுபடியும் எனக்கு வந்துடும் போலையடி.
உனக்கே எப்படி இருக்கேன், அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? நானும் சேம் ஃபீலிங்.
விடுங்கடி, அத்தை அந்த அளவுக்குலாம் இல்லை, ஃப்ரெண்ட்லியாக தான் மூவ் பண்ணுவாங்க.
இருந்தாலும் அவங்க ஒரு சில விஷயங்கள் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ தான் எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டாக ஃபீல் ஆச்சு.
அப்படி என்ன கேட்டாங்க? இங்கே பாருங்க, நாளைக்கு பொங்கல் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி முடிக்கலாம். தேவையில்லாத விஷயம் இப்போ பேச வேண்டாம். பொங்கல் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளே அத்தை கிட்ட போய் பேசலாம். புரியுதா சக்தி?
ஆமாம் சக்தி, பாட்டிங்கெல்லாம் சேர்ந்து முக்கியமான மூணு விஷயத்த முடிவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும். அதுக்கு நம்ம எல்லாம் கொஞ்சம் அடக்கியே வசிக்கணும். அவங்க நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ இல்லையோ நம்ம தான் சொல்லி புரிய வைக்கணும். இந்த மூணு ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடந்து முடிக்கணும். அதுதான் சக்தி இப்போ வேணும். நான் பாட்டிங்க சொன்னனால தான் கிளம்பி வந்தேன். இல்லைன்னா நான் ஊருக்கு கிளம்பி வர மூட்லேயே இல்லை. ஏன்னா என்னால் அச்சுவை ஃபேஸ் பண்ண முடியல. அம்மா அம்மாவையும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலடி. அப்படியே என் மனசுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு போட்டுட்டு வெளியே எல்லாரும் கூட சிரிச்சு பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இப்போது ஊருக்கு பொங்கல் செலிப்ரேஷன் கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு ஜீவியும் ஆன்ட்டியும் இங்கே வர போகிறாங்க. அதுவே என்ன நிலைமையில இருக்குன்னு தெரில. கண்டிப்பாக நல்லதே நடக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம விஷயத்தில் இப்போதைக்கு எதுவும் கலர மாட்டாங்க அத்தை. அதனால இப்போதைக்கு நம்மளும் இந்த விஷயத்த அத்தை கார்த்திக்கிட்டையும் அச்சுக்கிட்டையும் சொல்லலைன்னா நம்ம இதை பற்றி சொல்ல வேண்டாம். நம்ம சொல்ல போய் ஏற்கனவே இருக்க பிரச்சனையில் இதுவும் எக்ஸ்ட்ரா வந்ததுன்னு வச்சுக்கோ, ப்ராப்ளம் ரொம்ப பெருசாயிரும்டி. அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன்.
ஏற்கனவே நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். இப்பயே எப்படி குண்டு தூக்கி போடுறீங்க? இதுக்கே ஷாக்கானா எப்படி? இன்னும் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. ஜெய், அச்சு, கார்த்திக்லாம் வந்தாச்சு.
அட்மின் சாங் தப்பாக போட்டுட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, இப்போ ஒரே ஃபேமிலியாக ஆயாச்சு, பிரதர்ஸாகவும் ஆயாச்சு.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். எல்லோரும் உலகில் நான் வளர்ந்தாலும் கூட.
என்ன இங்கே இருக்கீங்க? அத்தைங்களும் இன்னும் வரலையா?
இன்னும் வரல கார்த்திக்.
சந்தியா.
சொல்லுங்க விக்கி.
சாரி.
விக்கி, நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்க?
ரெண்டு நாளாக உங்களெல்லாம் மீட் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் என்னால் முடியல. இப்போ தான் அச்சும் ஜிபியும் வந்து சாரி, எல்லார்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். சாரி.
விக்கி, எங்களுக்கு என்ன உங்களை பற்றி தெரியாதா? நீங்கள் எதுக்காக சாரி கேட்குறீங்க? டே அண்ணா, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
ஐயோ விக்கி, உங்களை இப்படி பார்க்க எனக்கு பிடிக்கல. எப்பயும் போலே இருங்க.
எப்பயும் போலனா ஜோக்கராபா?
கார்த்திக்
உடனே வந்துட்டான்டா.
ஜிவி அண்ணா, மம்மி எங்க?
இல்லைடா, நான் இப்போ கிளம்பிடுவேன். மம்மி நான் தனியாக இருக்காங்க. நான் வரலன்னா சொன்ன இவங்களாம் சேர்ந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. காலைல வருவாங்கடா.
நாங்களும் இங்கே தானே இருக்கோம். எதுக்கு மம்மி நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க?
நாளைக்கு வருவான். ஆமாம், பொங்கல் செலிப்ரேஷன் வர வழியில் ஃபுல்லாக கேர்ள்ஸ் எல்லாம் ஒரே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன ஆளாளுக்கு ஒரு தூணில் செஞ்சு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏன் அத்தைங்க அப்புறம் சித்தி இவங்களாம் தான் வந்தால் தான் வேலை பார்க்கணுமா? நீங்களாம் பார்க்க மாட்டீங்களா?
ஓ பார்க்கலாமே, உங்கள் அத்தைங்க என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க. இதோ சிங்க் நிறைய பாத்திரம் இருக்கான், அது கார்த்திக் கழுவணுமா. அப்புறம் வாசல் பெருக்கி தண்ணி தெளிக்கிற வேலையெல்லாம் ஜீவி பார்த்துப்பாங்களாம். அப்புறம் அச்சு வந்து கோலம்லாம் போட்டு கலர்லாம் கொடுக்கணுமா.
அப்போ நான் தப்பிச்சிட்டேனா?
இருங்க இருங்க, நீங்கள் வருவீங்கன்னு தெரியாதுல்ல, அவங்க அலர்ட் பண்ணலன்னு நான் சொல்கிறேன். நாங்கள் ரொம்ப நேரமாக பேசி பேசி டயர்டாயிட்டோம். உள்ளே போய் எல்லாத்துக்கும் ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாங்க.
காஃபி தானே போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
இருங்கண்ணா, என்கிட்ட தான் அத்தைங்க சொல்லிட்டு போனாங்க. துணியில் நிறைய அழுக்க துணிக்க இருக்குது, வாஷிங் மிஷினில் துணி போட்டு அதை எடுத்து காய வச்சு மடித்து வைக்க சொல்ல மித்திரன்ட்ட சொல்லின்னு சொல்லிட்டு போனாங்க.
அப்படி அடி சொன்னாங்க. ஏன் காதில் ஏதோ வாஷிங் மிஷின் ரிப்பேராக இருக்கு, பின்னாடி அங்கே பக்கெட்டில் ஊற வச்சிருக்கோம், அது எல்லாத்தையும் கையாலேயே துவைச்சு போட சொல்லுன்னு சொன்ன மாதிரி இருந்தது. துவைக்க தானே, அதெல்லாம் துவைச்சிடலாம். கூட உன் தங்கச்சி வந்து ஹெல்ப் பண்ண சொல்லு. ஏய் என்னடா ஒரு சவுண்டு தான் வருது. மித்து என்னடா சொன்ன? சரியா காதில் கேட்கல.
சத்தமாக சொல்ல.
வாங்கடா வாங்க. எப்படி நீங்கள் மட்டும் என் தங்கச்சிங்களா வேலை சொல்வீங்களா? நான் சொன்னால் மட்டும் தப்போ? ஆமாண்டா தப்பு தான்.
ஆக மொத்தத்தில் யாரும் வேலை பார்க்க போகிறதில்ல, இப்படியே தூணை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க போறீங்க அதானே?
இப்போ என்ன உங்களுக்கு வேலை பார்க்கணுமா? இதோ கையில் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கா, அவள் தான் நல்லா வேலை பார்ப்பா, கூட்டிகிட்டு போங்க. இங்க என்ன லுக்கு, அங்கே பாருடி.
ஹாய், நான் உன்னை கவனிக்கவே இல்லை.
விக்கி,
நோ நோ, எல்லாரும் இருக்காங்க, அழுதுறதா?
I love you.
அவ்வளோதானா?
வேற என்ன?
ம், நிறைய வேணும், அதுக்கு தானே வந்திருக்கேன்.
போடா.
டே அச்சு, ம் நீ வேலைக்கு ஆக மாட்டேன். டே கார்த்திக். சொல்லுங்க ப்ரோ. சக்தி நம்மளை எப்படி கூப்பிட்றான்?
என்ன எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இருக்கிறாங்க?
ஏதோ பிளான் பண்ணிட்டாங்கடி.
ம் எப்படி கூப்பிட்றான்னா அச்சு, கார்த்திக், ஜிவி அப்படிதான். டே ஜெய், உன் ஒய்ஃப் உன்னை எப்படி கூப்பிட்றா?
ஐயோ, எனக்கு என்னென்ன தோணுதோ அதான் கூப்பிடுவேன். எப்படின்னா தங்கமே செல்லமே தானே? ச்சே, அந்த அளவுக்கு இன்டீசெண்டாக கூப்பிட மாட்டேன். ரொம்ப டீசெண்டாக டீ பொறுக்கி இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுவேன்.
இவன் எதுக்கு நம்ம நோண்டுறானுங்க? ஏன்டா சும்மா சொல்லு, எப்படி கூப்பிடுறான்?
ஏன் ஜெயின் கூப்பிடுவேன்.
அப்படி நீ கூப்பிடுற? ஏதோ பிளான் பண்ணியிருக்க, என்னன்னு சொல்லு. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். அது நீங்கள்லாம் எங்களை பேர் சொல்லி கூப்பிடுறீங்கல்ல, இனிமேல் அப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க.
சொல்கிறது கரெக்டு தான். பேரெல்லாம் சொல்லி கூப்பிடக்கூடாது. பொறுக்கி துரோகி அப்படி தான் கூப்பிடணும்.
சொல்லட்டா?
இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னு கேளு, அப்புறமா சொல்லு. உனக்கு போடுற பிளானு எங்களெல்லாம் அஃபெக்ட் பண்ணுதா? எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் இருக்கு உனக்கு.
ஐயோ வாங்க ஜீவி, போங்க ஜீவி, அப்படி கூப்பிட்டு பழகிட்டோம். இனிமேலாம் வாடா போடா, என்னடா ஜீவி, உட்காரா ஜீவி, போடா ஜீவி, இப்படிலாம் சொல்ல முடியாதுங்களே. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்.
ஏய்
மேடம் ஏன் அவசரப்படுறீங்க? வெயிட் பண்ணுங்க.
ஓய் என்ன
இல்லை இப்போலாம் எல்லாரும் ஸ்டைலாக அப்படி தானே கூப்பிடுறாங்க. அதான் ஒரு வேளை நீங்கள் வாடா போடான்னு கூப்பிட சொல்கிறீங்களோன்னு.
செல்லக்குட்டி, இங்க இங்க
என்ன
அதெல்லாம் நம்ம தனியாக ரூம்ல. ம் அப்புறமா அது இங்க வேணாம். ஓகே?
போடா?
எனக்கு ஒரு மாமா பொண்ணு இருக்கா. அவ என்னை எப்பவுமே அத்தான் அப்படின்னு தான் கூப்பிடுவா.
அது யாரடி?
தெரியலையே, புது கேரக்டராக இருக்கு. ஐயோ ஜீவிக்கு மாமா பொண்ணுனா அச்சுக்கும் மாமா பொண்ணு தான். கயல்
சும்மா இருடி. அதுக்கு
ப்ரோ எனக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கு நீங்க எல்லாரும் எங்களை அத்தான் அப்படின்னு கூப்பிடணும்.
அத்தான் பொத்தான் கூப்பிட முடியாது, போட.
நோ ப்ராப்ளம், மாமா மாமான்னு கூப்பிடுங்க.
மாமாவா?
இதெல்லாம் அந்த சந்தியானால வந்தது.
ஓ, அவளுக்கு போட்ட பிளான் அது. நம்மளாம் சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கோம். ஐயோ மாமாண்ணா. ம்
சக்தி நினச்சி பாரு, எல்லாரையும் மாமா கூப்பிட்றதா இருக்கட்டும், நீ கார்த்திகையும் நான் அச்சமையும் மாமா அப்படின்னு கூப்பிட்டா ம்
சும்மாவே ஆடுவானுங்க. இதை சலங்கை கட்டி விட்ட மாதிரி மாமான்னு கூப்பிட்டோன்னு வச்சுக்கோ, அப்புறம்
போதும் போதும், அதுக்கப்புறம் எதுவும் சொல்லாத, தெரியுது. ஜீவி சந்தியாவோட சேர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கன்னா நிறைய பேர் கோர்த்துட்டு வேடிக்கை பார்ப்பார் போலயே.
நீயும் அவளும் தான் மாமான்னு கூப்பிடணும். ஏன்னா உன்னோட மாமா தானே, ஸோ கூப்பிடு மாமான்னு. நானும் கூப்பிட மாட்டேன்ப்பா.
தூ பொறுக்கி.
மாமா சொல்லு மாமா.
அப்போது உன் தங்கச்சியை ஃபஸ்ட்டு மாமன் கூப்பிட சொல்ல, அப்புறமா அவங்க எல்லாரும் உன்னை கூப்பிடுவாங்க. ஒரு மார்க்கமாக தான்டா இருக்க. இது நல்லா இருக்கே. அவளுங்கெல்லாம் உங்களை மாமா அத்தான் கூப்பிடணும்னா உன் தங்கச்சி என்ன கூப்பிடணும்ல? நாளைக்கு உனக்கு பொங்கல் வச்சிட வேண்டியதான். மாமன் கூப்பிடலாமா?
ம் இது எதுக்கு? எல்லாம் பப்ளிக்காக தான் நடக்குது, அப்புறம் எதுக்கு இந்த அவங்க இருக்க பைத்தியக்காரன். எனக்கு பெரிய பொண்ணை தானே முன்னாடி வருது. இப்பவே இப்படி அலும்பு கட்டி அடிக்கிறானுங்க, இன்னும் பத்து நாள் என்னெல்லாம் நடக்க போதோ. அடே சிறு அந்த வரேன். அம்மா
I love you.
ஐயோ
நாளைக்கு தானே பொங்கல். இப்போவே பொங்கல் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு. பயங்கர ஸ்வீட்டாக கிடைக்குமா? இது சக்தி.
போடும்.
அடப்பாவீங்களா, எல்லாரும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணுறீங்களடா. இவனுங்க பண்ணுறத பார்த்தா நம்மளுக்கு
டேய் கருவ பையனே, ஹலோ அத்தா.
டி செவிட்டு கபூதி, உன்னை உன் பொண்டாட்டி கூப்பிட்றா பாரு. என்ன சொல்ல போறா? உங்களெல்லாம் மாதிரியா? ம் ம்
வீட்டுக்கு போகலாமா?
நைட்டு இங்கே ஸ்டே பண்ணலான்னு சொன்னேன்.
ம் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்துடலாம்.
என் வீட்டில் தாத்தா மட்டும்தான் இருக்காரு. அக்கா கூட இன்னும் வரல. உங்கள் அம்மாவும் எங்கள் மாமியும் அதான் அத்தைங்களோட சேர்ந்து வெளில போயிருக்காங்களே.
அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஏன் ஏதாவது பார்த்து வச்சுட்டு வந்துட்டியா என்ன?
ம்
டி கூமுட்ட, என்னடா நிஜமாவே நீ எங்க ஜெய்தானா? அதுல என்ன உனக்கு சந்தேகம்? சந்தேகம் தான்டா. சும்மா இருடா. இப்போ எதுக்கடி வீட்டுக்கு போகணும்? அட டியூப்லைட், உன் பொண்டாட்டி உன்னை ரொமான்ஸ் பண்ண கூப்பிட்றாடா. ஓ ரியல்லி? எப்படி இருந்த பையனை எப்படி மாற்றி வச்சிருக்கமா? ஆமாண்டா முட்டா பையனே.
போகலாமா?
ம் போகலாமே.
டே கால் வலிக்குதுடா, நான் உள்ளே போகிறேன். ஆமாண்டா, அம்மா மட்டும் தனியாக இருப்பாங்க, நான் கிளம்புறேன். ம், நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்டா.
வீட்டுக்கா? எங்கே தான் இருக்க போறேன்னு வந்தா வீட்டுக்கு கிளம்புறேன்ற?
விடுறா, என்ன ரொம்ப தூரத்துல இருக்கு, நாலு வீடு தள்ளி போயிட்டு வந்துட்டு போகிறான். அவன நம்மள மாதிரியா கல்யாணம் பண்ணி ஒய்ஃபோட இருக்கான். தலை பொங்கல் வேற, பொங்கல்லாம் சாப்பிட. தெய்வமே, உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. அடக்கிய வாசிங்க. என்ன
என்ன சொன்னதெல்லாம் இருக்கட்டும், உன் பொண்டாட்டி மனசு மாறுங்குள்ள சீக்கிரம் கூட்டிட்டு போய் ஆகிற காரியத்தை பாரு. இல்லை உன் பொண்டாட்டி மனசு மாறிடுவா. அப்படியே இல்லை வெளியில போயிருக்க உன் மம்மியும் இல்லை உன் மாமியாரும் வந்து சிவ பூஜையில கரண்டி போந்த மாதிரி ஆயிட போகுது.
ஏண்டா?
சரிடி, அம்மா என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். நான் வீடு வரையும் போயிட்டு பத்து நிமிஷம் கழிச்சு வந்துடுறேன்.
உன் பொண்டாட்டி வேற பத்து நிமிஷம்ன்றாடா, சீக்கிரம் கிளம்பு.
ஏ முட்டுக்கண்ணி, கிளம்ப போலாம்.
ட்ரிபிள்ஸா?
ம்
அடி வாங்குவீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தான்டி சொன்னீங்க.
ஓகேடா ஓகேடா, நான் உன்னை நம்புறேன். ம் கிளம்பு.
நீ சக்கரை பொங்கல் தான் கொடுக்க போகிற சாரு. ஐயோ
சக்தி,
சும்மா விளையாட சொன்னேன்டி, கிளம்பு. சரி பாய்.
போலாமாடா?
ம்
ஹே மாயா.
மாயாவா?
சொல்லு டார்லிங். மாயா மாயா
மாயா,
என்னடி எல்லார் மூஞ்சிலும் முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது?
ஆமாம்.
என்ன சொல்ற? I am waiting. Early மார்னிங்கா? நாங்களே எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் தெரியுமா? என்னடா வராளா? ஆமாண்டா ஆமா, மாயா நாளைக்கு இங்க வராளாம்.
ஏய் ஜாலி, யாரா அந்த மாயா?
இங்க தான் வந்துட்டு இருக்கா. வரதானே போறா, பார்க்க தானே போற. அவ எங்களோட டார்லிங்டா.
நீங்கெல்லாம் சொல்றத பார்த்தா எனக்கு உடனே அவளை பார்க்கணும் போல இருக்குடா.
ம் நாளைக்கு தான் வரால, பார்க்கலாம். நிஜமாவாடா? ஜெய் உன்னதான் அவ ரொம்ப மிஸ் பண்றாளாம். ஓ அப்போ சோலி முடிஞ்சு. Okay darling, then see you in the morning. Bye bye.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சு? Thank you, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. இன்றைக்கி ஒரே ஃபேமிலி முடிச்சாச்சு. சாரி, ஒரு அவசர வேலை, அதனால தான் என்னால் பொங்கல் செலிப்ரேஷன் இன்னைக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் முடியல. நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் இன்றைக்கி ஒரே ஃப்ரேமில் வச்சு முடிச்சாச்சு. Okay, bye.